கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டு பேர் ஒரு களத்தில் மோதுகிற பொழுது இரண்டு பேரும் எதிராளியை வீழ்த்துவதற்கு தேவைப்படுகிற பலங்களை, ஆற்றல்களை, பயிற்சிகளை எவ்வளவு தேர்ச்சியாக அவர்கள் செய்து முடித்திருந்தாலும் எதிராளியுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை கவனிக்க தவறினால் அவர்கள் தமது வெற்றி வாய்ப்பை தவற விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். பொதுவாகவே பேச்சு வழக்கத்தில் இதை பற்றி சொல்லும் பொழுது எதிராளியுடைய பலத்தை குறைச்சி மதிப்பிடாதீங்க என்று சொல்லுவாங்க. ஆனால் உலக முஸ்லீம்களாகிய நாம், அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட மூமின்களாக வாழுகிற நாம், நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் நம்மோடு களத்திலே நின்று களமாடுகிற நம்முடைய ஈமானிய உணர்வுகளை சாகடித்து நம்மை நரகத்தில் கொண்டு போய் தள்ளுவதற்காக வேண்டி தினம் தினம் நம்மோடு போராடி கொண்டிருக்கிற ஷைத்தான் என்கிற எதிரியினுடைய பலம் குறித்து நாம் அறிந்து கொள்ளவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். பொதுவாக ஷைத்தான் ஒருத்தன் இருக்கிறான், அவன் நம்ம வழிகெடுப்பான் என்பதை பற்றி ஒரு மேலோட்டமான செய்தியை நாம் புரிஞ்சு வச்சுருந்தாலும் அவன் எப்படி எப்படியெல்லாம் நம்மளை வழிகெடுக்கிறான், அந்த மாதிரி நேரத்தில் நாம் எப்படி நம்ம தற்காத்துக்கிறது, இதெல்லாம் ஷைத்தான் வர்ற வழிதானா இல்லையா என்பதை குறித்தெல்லாம் நம்முடைய தெளிவான ஞானம் நம்மிடத்துல இல்லைன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக ஷைத்தான் நம்மளை ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக வழிகெடுத்துருவான். அதனால தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நமக்கு ரொம்ப கடுமையாக எச்சரிக்கை பண்ணுறான் அப்படின்னு நம்ம QURAN எடுத்து பார்த்தா இந்த ஷைத்தானுடைய பலத்தையும் ஷைத்தானுடைய ஆற்றலையும் தான் அல்லாஹ் QURAN இல் பல இடத்துல நமக்கு எச்சரிக்கை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறான். எந்த அளவுக்கு எடுத்து சொல்கிறான் அப்படின்னா, QURAN இல் நீங்கள் படித்து பார்க்கலாம் பல இடங்களில், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான், இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான். QURAN இல் பல இடத்துல மீண்டும் மீண்டும் அல்லாஹ் வலியுறுத்துகிற செய்தி இது. ஷைத்தான் ரொம்ப டேஞ்சரான ஆளு, ரொம்ப தெளிவாக சந்தேகத்திற்கே இடமில்லாம அவன் உங்களுக்கு விரோதியா இருக்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன், ஷைத்தான் உங்களுக்கு விரோதியாக இருக்கிறான், ஃபத்தஹிதூஹு அதுவா, அவனை நீங்கள் விரோதியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக சொல்லப்பட்ட வார்த்தை இல்லை, மனிதர்கள் பேசுகிற மொழி அல்ல, படைத்த இறைவன் சொல்லுகிற வார்த்தை. அதற்குரிய கவனத்தோடு அதற்குரிய அழுத்தத்தோடு நாம சிந்தித்தால் மட்டும்தான் இந்த ஷைத்தானுடைய தீங்குகள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்னமா எதுஹு ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபி சயீர், அந்த ஷைத்தான் தன்னுடைய படையினரை அழைப்பதெல்லாம் பாழாய் போன நரகத்திலே உரியவர்களாக அவர்கள் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான். ஷைத்தானுடைய அழைப்பு உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அவன் ரொம்ப டேஞ்சரானவன், அவன் ஒரு பெரிய எதிரி, பகிரங்கமான சந்தேகத்திற்கிடமில்லாத தெளிவான விரோதியாக உங்களுக்கு இருக்கிறான். அவனை நீங்க விரோதியாகவே எடுத்துக்கங்க, அவனை நீங்க நண்பனாக ஆக்கிறாதீங்க அவனை உங்களுக்கு தோழனா நீங்க வச்சுக்காதீங்க என்று QURAN பல இடங்கள்ல திரும்ப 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 இந்த எச்சரிக்கை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்ப அல்லாஹ் இவ்வளவு தூரம் எச்சரிக்கை பண்றான் அப்படின்னா நாம சில நேரத்துல சில விஷயங்களை எச்சரிக்கை பண்ணுவோம். நம்முடைய எச்சரிக்கையில் என்ன ஆயிரும்னு கேட்டா, தவறுதலாக ஒரு ஒரு நல்ல மனிதரை கூட கெட்ட மனிதராக எச்சரிக்கை செய்து விடுவோம். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், நல்ல காரியத்தை கூட கெட்ட காரியமாக நம்ம அச்ச அச்சப்படுத்தி விடுவோம் நம்முடைய அறியாமையின் காரணமாக. ஆனா அல்லாஹ் ஒருபோதும் நமக்கு அறியாமையினால் நமக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவன் இல்லை. அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை நூறு சதவீதம் உண்மையானது. அல்லாஹ் திரும்ப திரும்ப எச்சரிக்கை பண்ற விஷயம் என்ன? ஷைத்தான் ரொம்ப பகிரங்கமான விரோதி, ஷைத்தானை நீங்க விரோதியாவே வச்சுக்குங்க, ஷைத்தானுடைய அழைப்புக்கு நீங்க செவி கொடுக்காதீங்க, அவன் அழைக்கிற அழைப்பு எல்லாமே நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற அழைப்பு தான் என்பதில் நீங்க ரொம்ப கவனமா இருங்க என்று அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஏன் அல்லாஹ் இதை சொல்றான் அப்படின்னா, இதுல நம்ம ரொம்ப பலவீனமா இருக்கிறோம், அவனுடைய பலத்தை நம்ம ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறோம். அவனை அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், அல்லாஹ்வை நம்பி இருக்கிறேன், ஓரிரை கொள்கையில உறுதியா இருக்கிறேன், மரணத்துக்கு பிறகு வாழ்வு நமக்கு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதனால நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு ஒரு மேலோட்டமான மிதப்புல நம்ம எல்லாமே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா இப்படியான நம்பிக்கை இருந்த எத்தனையோ பேரை சைத்தான் ரொம்ப எளிமையா வீழ்த்தி இருக்கிறான். அந்த வீழ்த்தின ஒரு வரலாற்றை பற்றி QURAN ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அம்மையார், நம்ம எல்லாரும் பல தடவை கேள்விப்பட்ட வரலாறு தான். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஷைத்தானால் வழிகெடுக்கப்படுவதற்கு முன்பே நமக்கு எப்படி இப்படி பாடம் நடத்துறானோ அதே மாதிரி ஆதம் நபிக்கு அல்லாஹ் பாடம் நடத்தி தான் அனுப்பினான். சொர்க்கத்துக்குள்ள சும்மா விடலை. நீங்க உங்களை படைச்சாச்சு, நீங்க ரெண்டு பேரும் போய் சொர்க்கத்துல ஜாலியா இருங்க, இங்க இருக்கிற கிடைக்கக்கூடிய இன்பங்கள் நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருங்க என்று மட்டும் அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ள ரெண்டு பேரையும் அனுப்பல. அதோட சேர்த்து ஒரு செய்தியை சொன்னா, ஒண்ணு இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீங்க என்று போடப்பட்ட ஒரு கட்டளை. அடுத்து அதை விட கூடுதலா இன்னொரு செய்தியை சொல்றான். இப்ப குல்னாயா ஆதமு, நாம் சொன்னோம், ஆதமை பார்த்து சொன்னோம், இன்ன ஹாதா அதுவுல் லக்கவலி ஜௌஜிக்கே, இதோ இந்த ஷைத்தான் இருக்கிறானே, இப்லீஸ் இருக்கிறானே, இவன் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் பகிரங்கமாக விரோதியாக இருக்கிறான். ஃபலா யுஹ்ரிஜன்னகுமா மினல் ஜன்னா, இந்த சுவர்க்கத்திலிருந்து அவன் உங்களை வெளியேற்றி விட வேண்டாம், ரொம்ப கவனமா இருங்க. எதை பர்டிகுலரா அல்லாஹ் சொன்னானோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை ஆதம் நபி மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவனுடைய பலத்தை அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை அவ்வளவு முக்கியமா அவங்க கருதலைன்றது விளங்குது. இது நாம சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை அலட்சியப்படுத்திட்டாங்க அல்லது கவனம் இல்லாம இருந்துட்டாங்க என்று நாம ஆதம் நபி மேல சொல்லக்கூடிய புகார் இல்லை, அல்லாஹ்வே சொல்லுகிற புகார். ஆதம நம்ம படைச்சோம், ஹவ்வாவை நம்ம படைச்சோம், ரெண்டு பேருக்கும் சொர்க்கத்தை தயார் பண்ணணும், அந்த சொர்க்கத்துக்குள்ள அவங்களை குடியமர்த்தணும், சொர்க்கத்துல நீங்க இன்பமா இருங்க, ஜாலியா இருங்க, விரும்பினதையெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொன்னோம். வலா தக்கரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீங்கன்னு சொன்னோம். இதோட முடிச்சிருந்தா விஷயம் இல்லை, அல்லாஹ் உங்களை குறை சொன்னதா அர்த்தம் இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், இதை சொல்லிட்டு அதோட சேர்த்து இன்னொரு செய்தியை சொன்ன, என்ன சொன்னோம், இன்ன ஹாதா அதுவுல் லக்கவலி ஜௌஜிக்க, உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் பகிரங்கமான விரோதியாக ஷைத்தான் இருக்கிறான். ஃபலா யுஹ்ரிஜன்னகுமா மினல் ஜன்னா, இந்த சொர்க்கத்திலிருந்து அவன் உங்களை வெளியேற்றி விட வேண்டாம். எப்படி வெளியேற்றுவான்னு தெரியாது, நீ ரொம்ப கவனமா இருந்துக்க, இல்லாட்டி உன்னை வெளியே வெளியேற்றப்பட்டாங்களா இல்லையா?
அவங்க சொர்க்கத்திலிருந்து விரட்டி வெளியில பூமிக்கு அனுப்பப்பட்டாங்களா இல்லையா? அப்ப அனுப்பப்பட்டதனுடைய விளைவு என்ன? அல்லாஹ் எச்சரித்த அந்த எச்சரிக்கையை சரியாக கவனமாக அவர்கள் உள்வாங்காததன் விளைவாகத்தான், அதில் அலட்சியமாக இருந்ததன் விளைவாகத்தான், அதை விட முக்கியமாக ஷைத்தான் அவ்வளவு பலம் பொருந்தியவன் என்பதை உணராமல் இருந்ததன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய பேரிழப்புக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆட்பட்டார்கள் என்கிற வரலாற்றை திருக்குர்ஆனிலிருந்து நாம தெரிந்து கொள்கிறோம். இப்படி ஒரு செய்தி ஆதம் நபிக்கு சொன்னானா, நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், யா பனி ஆதம். ஆதமுக்கு சொல்லும்போது சொன்னா, யா ஆதம் இன்ன ஹாதா அதுவுல்லக்க, ஆதமே என்று அழைத்து ஆதமுக்கு சொன்னோம், அவன் விரோதி என்று சொன்னோம் ஒரு வசனத்துல சொல்லிட்டு நம்மை பார்த்து சொல்லுகிறான், யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தான் கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னதி. ஆதமுடைய மக்களே, ஷைத்தான் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். எப்படி உங்கள் பெற்றோரை சுவர்க்கத்திலிருந்து அவன் வெளியேற்றினானோ அப்படி உங்களை அவன் குழப்பி விட வேண்டாம். அப்ப அவங்க அந்த விஷயம், நான் சொன்ன விஷயத்தை கவனம் இல்லாம இருந்தாங்க, குழம்பிட்டாங்க. அவங்கள ரொம்ப ஈஸியா வழி கெடுத்துட்டான். அது மாதிரி உங்களையும் அவன் வழிகெடுப்பான். வழிகெடுக்க வர்றதே தெரியாம நல்லது மாதிரி வருவான். அவன் வரக்கூடிய ரூட் எல்லாமே உனக்கு நன்மை செய்யற மாதிரி, உன்னை மேம்படுத்துற மாதிரி, உன் வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி, அப்படியான பல வழிகளில் தான் சைத்தான் வருவான். ஆனா நீ நினைச்சுக்குவ உனக்கு நல்லது, நீ உண்மையில சைத்தான் வந்திருக்காங்கிறத நீ ஐடென்டிஃபை பண்ணல, அதை நீ புரிஞ்சுக்கல, அடையாளப்படுத்தலைன்னா நீ வீழ்ந்துருவ. உனக்கு நல்லது மாதிரி தெரிஞ்ச உடனே நீ நல்லது மாதிரி தெரிகிற எல்லாமே நல்லதாகிவிடாது. உனக்கு மேலோட்டமாக தெரிகிற எல்லாமே நன்மையாகிவிடாது. அல்லாஹ் உனக்கு எதை நன்மை என்று சொன்னானோ, அல்லாஹ் எதை வாக்களித்தானோ அதுதான் உனக்கு நன்மை. இந்த உலகம் எதை வாக்களிக்கிறதோ, உன்னுடைய மனோ இச்சை எதை வாக்களிக்கிறதோ அதுவெல்லாம் நன்மை என்ற முடிவுக்கு நீ வந்துடாத. சைத்தான் அப்படித்தான் வருவான். இந்த உலகம் எதை நன்மை நினைக்குதோ அதை உனக்கு நன்மையா காட்டுவான். நீ நன்மை நினைச்சுக்கிட்டு அவன் பின்னாடி போய் கடைசியில பெரிய தீமையில பெரிய இழப்புக்கு நீ ஆளாயிருவாய். ஏன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைச்சவன் தெரியுமா? அல்லாஹ் மேலும் சொல்றான், அவனுடைய ஆற்றலை பத்தி அல்லாஹ் வர்ணிக்கிறான். அவனை இந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு அந்த ஷைத்தான் சொன்னான், இப்லீஸ் சொன்னான், லா அக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம். இறைவா, என்னை நீ இழிவுபடுத்தி விட்டாய், வெளியே அனுப்பி விட்டாய், என்னை நீ வந்து சாபத்திற்குரியவனாக ஆக்கி விட்டாய். லா அக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம், நான் உன்னுடைய அடியார்களுடைய நேரிய பாதையிலே பாதையிலே நான் அமர்ந்து கொள்வேன். நீ ஒரு ரூட்டு போட்டு வச்சிருக்க, நீ ஒரு ரூட்டு நேரான வழின்னு ஒரு வழியை வச்சிருக்க, அந்த பாதையில நான் போய் உட்காருவேன். சும்மல ஆத்தி என்னஹும் மிம்பைனி ஐதீஹிம் ஒமின் ஹல்ஃபிஹிம் வான் ஐமானிஹிம் வான் ஷமாயிலிஹிம் வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன். அவர்களுடைய முன்னால் வருவேன், அவர்களின் பின்னால் வருவேன், அவர்களின் வலப்புறம் வருவேன், அவர்களின் இடப்புறம் வருவேன். அவர்களில் பல பேரை நீ நன்றியுடையவர்களாக பார்க்க மாட்டாய். நன்றி உனக்கு நன்றி கெட்டவனா நான் ஆக்க போறேன், அது என்னுடைய என்னுடைய திட்டத்திலே இருக்கிறது. எப்படியெல்லாம் வருவேன், முன்னாடி பின்னாடி போற எல்லா இடத்துலையும் இருப்பேன்ட்டான். நம்ம எந்த ரூட்ல போனாலும் நமக்கு முன்னாடி போறவன் அவன் இருக்கிறான், நமக்கு பின்னாடி அவன் இருக்கிறான், நம்முடைய வலதுபுறத்தில் இருக்கான், நம்முடைய இடதுபுறத்தில் இருக்கான், நம்மளை சுத்தி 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 எல்லா நேரமும் பார்த்துக்கிட்டே கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறான். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய கண்காணிப்புக்கு உட்பட்டே நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அது ஒரு வகையான கண்காணிப்பு. ஆனால் அந்த கண்காணிப்பிலிருந்து மனிதனை விடுதலை பெறச் செய்வதற்காக, அந்த கண்காணிப்பிலிருந்து மனிதனை வெளியேற்றி நரகத்திலே தள்ளுவதற்காக இன்னொரு மகா கெட்ட சக்தி வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த சைத்தானிய சக்தி. முன்னாலும் பின்னாலும் வலப்புறமும் இடப்புறமும் எல்லா நேரமும் எல்லா இடங்களிலும் எல்லா வகையான ஆற்றலோடும் திறமையோடும், அந்த ஆற்றலையும் திறமையும் கூட அல்லாஹ் வர்ணிக்கிறான். வஸ்தஃபிஸ் மனிஸ்ததஅத மின்ஹும் பிஸௌத்திக, உன்னுடைய குரலால் அவர்களை சருகச் செய், உன்னுடைய சப்தத்தை பயன்படுத்தி. அல்லாஹ் சொல்றான். என்ன மாதிரி சப்தம், எப்படியெல்லாம் சப்தம், அது ரொம்ப விலாவாரியா நம்ம சிந்திச்சா நமக்கே தெரியும். என்னென்ன சப்தங்கள் எல்லாம், என்னென்ன குரல்கள் எல்லாம், என்னென்ன ஓசைகள் எல்லாம் நம்மை வழிகெடுக்கிறது, அதுவெல்லாம் சைத்தானின் சப்தம். அல்லாஹ் சொல்லுகிறான், வஸ்தஃபிஸ், நீ அவர்களை சருகச் செய். மனிஸ்ததஅத மின்ஹும் பிஸௌத்திக, உன் குரலால் எவ்வளவு தூரம் உன் அவர்களை சருகச் செய்ய முடியுமோ அவ்வளவு சருகச் செய். வஅஜ்லிப் அலைஹிம் பிஹைலிக வரஜ்லிக, உன்னுடைய காலாட்படையை அவர்களுக்கு எதிராக ஏவு, உன்னுடைய குதிரை படையை அவர்களுக்கு எதிராக ஏவு. அப்படி எல்லாம் ஏற்பாடு எதுக்கு? நம்மளை வழிகெடுக்கிறதுக்காக வேண்டி. போர்க்களத்திலே நிற்கிறவன் எப்படி ஒரு குதிரை படைக்கு முன்னால், யானை படைக்கு முன்னால், மனிதர்களின் காலாட்படைக்கு முன்னால் எதிரிகளோடு சண்டையிடுவானோ அதற்கு நிகராக அல்லாஹ் பேசுகிறான். எப்படி பேசுறான்? சைத்தான் படை திரட்டி வர்றான். எப்படி படை? குதிரை படை வச்சிருக்கான். அந்த குதிரை படையை வச்சு எப்படி எப்படி வருவான்? எப்படி எல்லாம் வர முடியுமோ அப்படியெல்லாம் வருவான். வரஜிலிக்க ஒரு காலாட்படை வைத்திருக்கிறான், ஒரு சைத்தானிய பட்டாளம் படை வைத்திருக்கிறான். வஷாரிக்குஹும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், மேலும் அவனுக்கு நாம் சொல்லி இருக்கிறோம், நீ அவர்களுடைய செல்வத்திலே கூட்டாளியாகு, அவர்களுடைய பிள்ளைகளிலே கூட்டாளியாகு. நம்மிடத்திலே செல்வம் வந்து சேரும், செல்வம் தான் சேர்கிறது என்று நினைப்பாய். இல்லை இல்லை, சைத்தான் அந்த செல்வத்திலே கூட்டாளியாக இருப்பான். செல்வம் எப்படியெல்லாம் நம்மை வழிகெடுக்கும் என்று கடந்த ஜும்மாவிலே பார்த்தோமே. செல்வத்தின் வழியாக எப்படியெல்லாம் அல்லாஹ் எப்படி அவனுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறான். வஷாரிக்குஹும் ஃபில் அம்வால், செல்வம் வருது செல்வம் வருது நினைப்ப. செல்வம் வரும்பொழுது பெரும்பாலும் செல்வம் மட்டும் வர்றதில்லை, செல்வத்தோடு சேர்ந்து சைத்தான் வருவான் பல நேரங்கள். அதனால தான் பல பேருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கறது இல்லைங்கிறான். வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி லபகவ் ஃபில் அர்த். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு செல்வத்தை விசாலமாக வழங்கிவிட்டால் அவர்கள் பூமியிலே வரம்பு மீற ஆரம்பித்து விடுவார்கள். அவ்வாறு வரம்பு மீறிவிடக் கூடாது என்பதற்காக வலாக்கின் யுனஸ்ஸிலு பிகதரி மா யஷா, தான் நாடியோருக்கு அல்லாஹ் செல்வத்தை சுருக்கிக் கொள்கிறான். அவனி செல்வத்திலே கூட்டாளியாகு, ஃபில் அம்வாலி வல் அவுலாத், அவர்களின் பிள்ளைகளிலே, பிள்ளைகளின் வழியாக வழிகட்டு போன பெற்றோர்கள் ஏராளம்.
சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் ஒரு வரலாறு சொல்லாம்ல, ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் இடையில நடைபெற்ற அந்த பயணத்துல ஹதர் அவர்கள் ஒரு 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 சிறுவனை தலையை திருவி காலி பண்ணி கொலை பண்ணிடுவாங்க. அந்த கொலையின் பின்னணிக்கு காரணமாக அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஹதர் அவர்கள் விளக்குகிற பொழுது எப்படி விளக்குவாங்கன்னா, ஒண்ணுமில்லை, பிற்காலத்தில் இவன் வளர்ந்து இவருடைய பெற்றோரை பெரும் பாவிகளாக மாற்றிவிட வாய்ப்பு இருக்கிறது, எனவே அல்லாஹ் இவனை இப்பொழுதே அழித்து விட்டான். அப்ப ஷைத்தான் பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள், பிள்ளை செல்வம் அதிகம் இருக்கிறது என்று நினைப்போம். பிள்ளைகளின் வழியாக நன்மைகள் வருவது ஒரு புறத்திலே என்றால் அந்த பிள்ளைகளின் தோற்றத்திலேயே ஷைத்தானும் வருவான், ஷைத்தான் கூட்டாளியாகி விடுவான். வமா யஇதுஹுமு ஷைத்தானு இல்லா குரூரா. ஷைத்தானுடைய வாக்குறுதி வெறுமனே ஏ ஏமாற்றுகிற வாக்குறுதி, ஏமாந்துடாதீங்க. நிறைய சொல்லுவான், எப்படியெல்லாம் சொல்லுவான், ஆளுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவான். அது ஷைத்தான் சொல்றான் அப்படிங்கிறத கவனிக்கிறதுல தான் உங்களுடைய வெற்றி இருக்கு. இப்ப நம்முடைய தோல்வி எங்க இருக்குன்னு கேட்டா, இது ஷைத்தான் சொல்றான்னு நமக்கு தெரியல, அதனால நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம். எப்படி சொல்றான்? ஒருத்தர் தொழவே இல்லை, அவர் சொல்றாரு தொழுகாயிரம் பாரு. நம்ம போய் தொழுகையை பத்தி அவர்கிட்ட பேசணும்னா அவர் அடுத்து வைக்கிற வாதம் என்ன? தொழுகையாளியாம் பாரு, தொழுகையாளிகள்ட்ட இருக்கிற லிஸ்டை எல்லாம் தவறுகளை எல்லாம் பட்டியல் போடுவார். அந்த பத்தியா அஞ்சு பேரும் தொழுகிறோம், அவ்வளவு பெரிய தாடி, பெரிய தொப்பி, இம்மா பெரிய ஜுப்பா, கடையில வச்சு விற்கிற வியாபாரம் பத்தியா, பீடி சிகரெட்டு, எவன் பிள்ளை எக்கேடு கட்டு போனா என்னன்னு சொல்லி வியாபாரம் பார்க்க, இது தொழுது தொழுது என்ன புண்ணியம், இது மாதிரி ஒரு பெரிய பட்டியல் வச்சிருப்பார். அவனை பாரு, தொழுகிறான், ஃப்ராடு பண்றான், பக்கத்து வீட்டு நிலத்தை ரெண்டு ஜானை சேர்த்து கட்டிட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறான்ல, தொழுகையாளி தானே, இதுக்கு தொழாமலே இருக்கலாமுப்பா. தொழுவுறோம் தொழுவுறோம் அல்லாவுக்காக வைக்கப்படுற மாட்டம் புடுங்குற மாட்டுக்காகன்னு சொன்ன கதை மாதிரி அவர் தொழு, அதனால தான் தொழுகிறதே இல்லை. இவர் தொழாம இருக்கிறதுக்கு என்ன வழியா, என்ன காரணமா? தொழாம இருக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஆதாரம் இல்லை, தூதருடைய போதனைகள் ஆதாரம் இல்லை. என்ன ஆதாரம்? தொழாமல் தொழுது கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிற தீமைகள் ஆதாரம். தொழுகிறான், சினிமா பார்க்கிறான், தொழுகிறான், ஏமாத்துறான், தொழுகிறான், பொய் பேசுறான், தொழுகிறான், திருடுறான், தொழுகிறான், அவதூறு சொல்றான், தொழுகிறான், இது மாதிரி கோல் பேசிக்கிட்டு இருக்கிறான், தொழுகிறவன்லாம் இதை செய்யறான், அதனால தான் நான் தொழவே இல்லை. இவன் பார்வையில் இது ஏதோ ரொம்ப பெரிய தத்துவம் மாதிரி, ரொம்ப சரியான செய்தி மாதிரி. ஆனா இங்க யார் வர்றா? இவன் வரல, ஷைத்தான் வர்றான். இப்படி இந்த இடத்துல ஷைத்தான் தான் இப்படி வர்றாங்கிறத அடையாளப்படுத்தாத வரைக்கும் அவன் தோத்து போயிருவான், தொழவே மாட்டான். தொழுகை ஆளிட்டு ஷைத்தான் வருவான். அது எப்படி? எல்லாம் தொழாதவன் எல்லாம் பார்ப்பான், ஒரு பயிலும் சுத்தம் இல்லப்பா. நல்ல வேளை அல்லாஹ் நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு நாள் சுபுக விட்டது இல்லைல்ல. நானும் சொல்லி சொல்லி பார்க்கிறேன், எந்தி பணங்கிறானுவ. நம்மளாம் அப்படி கிடையாது. வருஷம் பத்து வருஷம் ஆச்சு சுபுக விட்டு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வக்து தொழுகை எடு ஆரம்பிச்சேன், பர்ஃபெக்டா போய்கிட்டு இருக்கு. இவனெல்லாம் அல்லாட்ட போய் என்னத்தான் பதில் சொல்ல போறானுவளோ, எப்படித்தான் இவெல்லாம் எப்படி முஸ்லீம்னு சொல்றானுவனே தெரியல.
இது என்ன வழி? மேலோட்டமா பார்த்தா நல்ல வழி. ஆமா, தொழுகிறது சிறந்தது, தொழுவது உயர்ந்தது, தொழாதது தாழ்ந்தது, உண்மைதான். அல்லாஹ் சொல்வது சரிதான். தொழுகைதான் மேலானது, தொழுகைதான் சுவர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியது, தொழுகைதான் நரகத்தில் நம்மை பாதுகாக்கக்கூடியது. ஆனால் அந்த தொழுகை இவருக்கு எப்படி இருக்கிறது? நான் தொழுத காரணத்தினால் இவர்களை எல்லாம் விட நான் மேம்பட்ட தூயவன், பரிசுத்தவான். சைத்தான் வந்துட்டான்னு அர்த்தம். அதை அடையாளப்படுத்தாம ஒரு சொல்லிக்கிட்டே இருப்பார். சைத்தான்னு தெரியாம என்னமோ ரொம்ப பெரிய அவளியா மாதிரி பேசிக்கிட்டே இருப்பார் திரும்ப திரும்ப. நம்ம தொழுதுருவோம், உங்கெல்லாம் தொழுகலை, தொழாத ஆட்கெல்லாம் புண்ணியம் இல்லை, தொழாத ஆட்கெல்லாம் நாசமா போயிட்டான். அல்லாஹ் சொல்றான், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக்காதீங்க. ஹுவ அஅலமு பிமனித்தகா, இறையச்சம் யாரு, உடையவர் யார் என்பதை அல்லாஹ்வே அறிவான். பரிசுத்தப்படுத்தி, நான் ரொம்ப சுத்தம், மற்றவெல்லாம் அசுத்தம், இந்த பேச்சே பேசாத. தொழாதவனுக்கு ஒரு ரூட்டு, தொழுறவனுக்கு ஒரு ரூட்டு. இதுவும் ஷைத்தான் பாஷை, அதுவும் ஷைத்தான் பாஷை. இந்த ரெண்டு பேரும் இங்கே பேசப்படுகிற மொழி, இந்த சப்தம், இந்த ஓசை ஷைத்தானின் சப்தம் என்பதை உணரத் தவறினால் அவர்கள் ஷைத்தானின் அழைப்புக்கு பலியாகிவிட்டார்கள் என்று பொருள். தவறு செய்வான் ஒரு மனிதன், தவறு செஞ்சிட்டோமே அப்படின்னு நினைச்சு கவலைப்படுவான். ஓகே, நல்லது, ஈமான் உயர்கிறது, இறை நம்பிக்கை மேலோங்குகிறது, அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அதிலிருந்து தன்னை மீட்டு பாவ மன்னிப்பு தேடி இனிமே இந்த தப்பை செய்யக்கூடாதுப்பா. தப்ப செய்யறதோ அல்லது சரியானதை செய்யறதோ ஏதோ ஒண்ணு. சரியானதை செய்யாம இருந்தார், இப்ப செய்ய ஆரம்பிச்சுட்டார். தப்பானதை செஞ்சுக்கிட்டு இருந்தார், இப்ப தப்ப விட்டுட்டார். கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வந்துட்டார், உயர்ந்துட்டார். உயர்ந்தவர் உயர்ந்த நிலையிலேயே காலம் முழுக்க இருந்துட முடியுமா? அப்படியான வாய்ப்பு எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. அல்லாஹ் யாருக்கு விதிவிலக்கா? யார அருள் செய்யறானோ அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். எல்லாருக்கும் தான் எந்த தவறிலிருந்து மீண்டாரோ மீண்டும் அந்த தவறிலே விழுவதற்கான வாய்ப்பு இந்த உலகத்துல நிறையவே இருக்கும். என்ன தப்பா இருக்கலாம், இனிமே நான் கோவப்பட மாட்டேன் முடிவெடுத்து நாலு நாள் கோபம் இல்லாம இருப்பாரு, பொறுமையா இருப்பார், பல்ல கடிச்சுக்கிட்டு இருப்பார், அஞ்சாவது நாள் திரும்ப பேசுவார். இனிமே நான் பீடி சிகரெட் குடிக்க மாட்டேன், நாலு நாள் இருப்பார், அஞ்சாவது நாள் திரும்ப செய்வார். சுப தொழுகை விடவே மாட்டேன், உறுதி எடுத்து ஒரு மாசம் கரெக்டா போய்கிட்டு இருக்கும், ரெண்டாம் மாசம் திரும்ப படுத்துடுவார். ஏதோ ஒண்ணு தான் எடுத்த முடிவு, தன்னுடைய வாழ்வில் தான் ஒரு மாற்றத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து அந்த முடிவை செயல்படுத்துகிற பொழுது செயலை தொடர்ந்து செய்ய முடியாமல் பலகீனத்தால், தன்னுடைய அலட்சியத்தால் அல்லது தன்னுடைய கவனக்குறைவால் அதிலிருந்து கொஞ்சம் சருகுவார். இப்ப என்ன, ஐயோ சருகிட்டோமே, ரெண்டாம் மாட்டோம், வேண்டாம்பா, திரும்ப கரெக்டா இருக்கணும்பா, இனிமே இந்த பக்கம் போயிடக்கூடாது, ஒரு நாள் கொஞ்சம் அசால்ட்டா இருந்தது தொழுகை போயிடுச்சே, மீண்டும் தப்புல போய் விழுந்துட்டோமே அப்படின்னு மீண்டும் பாவ மன்னிப்பு கேட்டு திருந்துறார்.
ஏற்கனவே பிழை, பிழையிலிருந்து நல்ல நிலை, நல்ல நிலையிலிருந்து மீண்டும் பிழை, அதிலிருந்து மீண்டும் நல்ல நிலை, ஒரு ஸ்டெப் முடிஞ்சு ரெண்டாவது தடவை மாறி மூணாவது தடவை வந்து நிற்கும் பொழுது மூன்றாவது தடவை மீண்டும் பிழை செய்கிற சூழல் அவருக்கு ஏற்படுகிறது. இப்ப சைத்தானுடைய லாங்குவேஜ் வரும். அவன் எப்படி வருவான்? ஏய், நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? தொழுதா ஒழுங்கா தொழுகணும். ஒரு நேரம் தொழுகிறது, அடுத்த நேரம் லீவ் விடுறது, ஒரு நாள் தூங்குறது, நாலு நாள் தொழுகிற, அஞ்சாறு நாள் உனக்கெல்லாம் சரிப்பட்டு வர, உனக்கு இதெல்லாம் தேவை, நீ உன்னால முடியாதுப்பா விடு. ஒண்ணு தௌபா செஞ்சியா, தௌபா படி ஒரு நல்ல மனுஷனா வாழு, இல்லாட்டி இதுக்கு பாவமே செஞ்சுட்டு போயேன். இபாதத்தை தொடர்வதா அல்லது பாவத்தை தொடர்வதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு மாறி மாறி இதெல்லாம் சரி வராது, அதனால என்ன பண்ணு, இபாதத்தை விட்டு பாவத்திலே மூழ்கி. பெரும்பாலும் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற எல்லோருக்கும் இருக்கிற பலவீனம் என்னன்னு பார்த்தா, சைத்தான் இந்த லாங்குவேஜில் பேசி நம்மளை மாத்த விடாம மீண்டும் இழுத்துக்கிட்டே இருக்கிறான். என்ன மாற்றமான இருக்கட்டும், வாழ்க்கை மாற்றம், ஆன்மீக மாற்றம், அகலாக்கு குணரீதியான மாற்றம், பேச்சுக்களில் மாற்றம், நடத்தையில் மாற்றம், என்ன மாற்றமா இருக்கட்டும், அந்த மாற்றத்தை நோக்கி டிராவல் பண்ணும் பொழுது ஒரு சருகல் ஏற்படுமே. அந்த சருகல் வந்த உடனே நீ மாறாத, உன்னால மாற முடியாது, நீ அதுக்கு தகுதியானவர் இல்லை, நீ பழைய மாதிரியே இருந்துக்க என்று நம்மை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஷைத்தானுடைய லாங்குவேஜ். அதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுவான். திருந்திட்டா திருந்திடணும், ஆனா திருந்துறது, திரும்ப தப்பு செய்யறது, திரும்ப திருந்துறது, திரும்ப தப்பு செய்யறது, என்ன விளையாடுறியா? சரி விளையாடுறியான்னு கேட்டல, இப்ப நீ என்ன முடிவு எடுக்கணும்? இனிமே தப்பே செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு முடிவு எடுக்கலாம்ல. திருந்துறது தப்பு செய்யறது ரெண்டுமே இருக்கு. இந்த ரெண்டுல எந்த முடிவை எடுக்கணும்? இனிமே தப்பே செய்ய மாட்டேன், கரெக்டா செய்வேன் அப்படி முடிவு எடுக்க பதிலா இனிமே கரெக்டா செய்ய மாட்டேன், தப்பே செஞ்சிருவேன். யாருடைய லாங்குவேஜ்? இந்த லாங்குவேஜ் சைத்தானுடைய லாங்குவேஜ்னு புரியாம அவன் பின்னாடியே போயிடுறான். இன்னொன்னு பேசுவான், மாற்றங்களை கொண்டு வரணும்னு ஆசைப்படுவோம், போய்க்கலாம், இந்த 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 வேலை மட்டும் முடியட்டும், இந்த பிரச்சனையிலிருந்து ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் தொழுகை தான், நோன்பு தான், தாவா தான், நேரத்தை பூரா அல்லாஹ்க்காண்டி அர்ப்பணிச்சிட வேண்டியதான், இனிமே இப்படியே தான் பே பொய், அது பொய், ஃப்ராடு, அந்த பக்கமே போகக்கூடாது, வட்டி எல்லாத்தையும் முடிச்சாச்சு பிஸ்னஸ்ல, இந்த மிச்சமா இந்த ஒரு ஐம்பது லட்சம் மட்டும் இருக்கு, இந்த ஐம்பது லட்சம் கடனை முடிச்சுட்டு லோனை ஓச்சி கட்டிட்டேன்னா அதுக்கு பிறகு அந்த பக்கம் தலை வச்சே படுக்க கூடாது, அதை செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது. எப்போ இது முடிஞ்ச பிறகு, அது முடிஞ்ச பிறகு, அது நடந்த பிறகு, இது நடந்த பிறகு, அடுத்த மாசம், அடுத்த வருஷம், ஆறு மாசம் கழிச்சு, நாலு மாசம் கழிச்சு, காலம் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள். அரபியில தூளுல் அமல்னு சொல்லுவாங்க. நல்ல காரியத்தை தன்னிடத்தில் ஏற்பட வேண்டிய மாற்றத்தை தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பது. பிறகு செய்யலாம், பிறகு செய்யலாம், பிறகு செய்யலாம். ஷைத்தானுடைய லாங்குவேஜ், ஈமானுடைய லாங்குவேஜ் இல்லவே இல்லை. இப்ப செய்யலாம், நல்லதா இப்ப செய், கெட்டதை விடுவதா இப்பமே எடு.
கொஞ்ச நாள் கழிச்சு கெட்டதை விடலாம், வாழ்க்கையில விட்டதா சரித்திரமே இல்லை. குறிச்சுக்குங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதையெல்லாம் செட்டில் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நான் பரிசுத்தம் ஆயிடுறேன்னு முடிவெடுத்த யாராவது பரிசுத்தம் ஆயிருக்காங்களான்னு தேடி பார்த்தா ஒருத்தன் கிடைக்க மாட்டான் உலகத்துல. இப்பமே எனக்கு பற்றுச்சு, நான் செய்யறது தப்பு, இனிமே செய்ய மாட்டேன், இந்த நிமிஷத்துல வெளியே வர்றேன்னு யார் முடிவெடுக்கிறாரோ அவர் பரிசுத்தமாவார். அப்ப அது என்ன லாங்குவேஜ், என்ன மொழி, யாருடைய ஓசை, யாரின் குரல்? நம்ம குரல் இல்லை, நம்ம சிந்தனை இல்லை, சைத்தானுடைய சிந்தனை. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் அதான் அல்லாஹ் சொன்னான், ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்வு உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். வாழ்வு எப்படி ஏமாற்றும்? மனுஷன் ஏமாத்துவான், சைத்தான் ஏமாத்துவான், வாழ்வு எப்படி ஏமாத்தும்? வாழ்ந்துருவோம், இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துருவோம், இன்னும் நாலு மாசம் வாழ்ந்துருவோம், இன்னும் ஆறு மாசம் வாழ்ந்துருவோம், அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இந்த வாழ்வோன்னு நினைக்கிறிய அதை உன்னை ஏமாத்தும். முடிஞ்சிருப்பா, காலம் முடிஞ்சு தெரியாது உனக்கு. என்ன உத்தரவாதம்? எல்லாருக்கும் என்ன உத்தரவாதம்ங்கிற கேள்வி நாக்குல இருக்குது. இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு அப்படிங்கிறது நெஞ்சில இருக்கு. எல்லார் நாக்குல என்ன இருக்கு? என்ன உத்தரவாதம்? அடுத்த நிமிஷத்துக்கு என்ன உத்தரவாதம்? அடுத்த மாசத்துக்கு என்ன உத்தரவாதம்? வாய் எப்படிதான் இருக்கு, ஆனா உள்ளத்துல இல்ல இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் எப்படி ஒரு ஆறு மாசம், இன்னொரு ஒரு வருஷம், இன்னொரு ரெண்டு வருஷம், இன்னொரு மூணு வருஷம். அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைக்கு பொருள் என்ன? ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்வு உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். நம்ம ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறது. அந்த ஏமாற்றத்திலிருந்து யார் மீளுவார் என்று கேட்டால், இப்பொழுதே இந்த நிமிடமே என்னை மாற்றிக்கொள்கிறேன் என்று யார் முடிவெடுக்கிறாரோ அவர் வெற்றி பெறுகிறார். மற்றவரெல்லாம் ஷைத்தானின் குரலுக்கு ஆட்பட்டு பலகீனப்பட்டு மறுமையிலே நஷ்டவாளியாக மாறிவிடுகிறார் என்பதை அல்லாஹ் நமக்கு பாடமாக எச்சரிக்கிறார். எனவே ஷைத்தானின் பலத்தை புரிந்து அவன் என்னென்ன வழிகளிலெல்லாம் வருகிறான் என்பதை அறிந்து நம்மை காத்துக்கொள்வதற்கு உளவியல் ரீதியாக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.